மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் லினாவட்டி சன்ரோசா, கிழக்கு ஜாவா, இந்தோனேசியா. தலைப்பு ஊழியத்தில் பங்காளிகள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் தொடங்கி பதினேழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான், இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய். எனது சபை சிநேகிதி ஒருவர் செவ்வாய்க்கிழமை இரவுக்கு எனது பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள முடியுமா என்று என்னிடம் கேட்டார். எனக்கு அதில் அனுபவம் இல்லாவிட்டாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அனுபவத்தை பெற்றால் என்ன என்ற எண்ணம் வந்தது. சரி என்று சொல்ல முதல் நான் ஒரு பங்காளியை அழைத்து வரலாமா என்று கேட்டேன். அவர் சம்மதித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடனும் நான் அழைத்து போன பங்காளியுடனும் பிள்ளைகள் நேரத்தை மகிழ்ச்சியாக கழித்தார்கள். எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை அழைத்து வருவதற்கு கடவுள் மோசேயை அழைத்த போது என்னைப் போலவே அவரும் தன்னம்பிக்கை இல்லாதவராக இருந்தார். அவரின் தயக்கத்தை அறிந்த கடவுள் அவரது சகோதரரான ஆரோனை பங்காளியாகச் சேர்த்தார். ஆரோன் மோசேயுடன் இருந்ததால் கடவுள் சொன்னதை செய்து முடித்ததுடன் அவரும் ஒரு பெரும் தலைவரானார். கடவுள் தரும் வேலையை எப்போதும் எம்மால் தனியாக செய்ய முடிவதில்லை. ஆனால் கடவுள் ஒரு பங்காளியை தருவார். ஆதாமுக்கு ஏவாள், பாராக்குக்கு தெபோரா. நியாயாதிபதிகள் புத்தகத்தை பாருங்கள். பவுலுக்கு சீலா. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இவை வேதத்தில் காணப்படுகின்ற உதாரணங்களாகும். கடவுளுடைய ஊழியத்தில் பொருத்தமான பங்காளிகளை கடவுள் தருவார். ஜெபம். அன்பான ஆண்டவரே, ஊழியத்தில் எம்மை தனியாக விடாமல் ஏற்ற பங்காளிகளை தருவதற்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: சேவைக்கு அழைத்தவுடன் கீழ்ப்படிந்தால் தேவையானதை கடவுள் நிச்சயம் தருவார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.